மொழியில் உயிரெழுத்துக்கள் எத்தனை அவரை பக்தருக்கு ஒளி கொடுக்கும் கண்களும் பன்னிரண்டு பலே அடுத்து தமிழ் எழுத்துக்களை இனமாக பிரித்தான் மூன்று இனம் என்னென்ன நெல்லினம் இடை அந்த மூன்று இனங்களில் மூன்று எழுத்துக்களை எடுத்துத்தான் என் கந்தவேளுக்கு முருகு என்று பெயரிட்டார்கள் என்றால் அழகு பெருமை உயர்வு இல்லாமை இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம் நல்ல விளக்கம் நல்ல விளக்கம் ஒரு இனத்திற்கு எத்தனை எழுத்துக்கள் கச்சட தபர நயன நமன எரள வழல என்று இனத்திற்கு ஆறு எழுத்துக்களாக பிரித்தார்கள் இனம் ஒன்றுக்கு எழுத்துக்கள் ஆறு என் கந்தனுக்கும் சிறங்கள் ஆறு இன்னும் நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் சிங்காரவேலனுக்கு சிரமும் கரமும் சேர்த்தால் பதினெட்டு தமிழ் மொழியில் மெய்யெழுத்தும் பதினெட்டு மொழியில் மட்டுமா பார்க்கும் இடமெங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன் அல்லவா என் பாட்டுடை தலைவனான முருகன்